ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மகா கந்தசஷ்டியினுடைய பதிவுகளை சிந்தனை செய்து வருகிறோம். இரண்டாம் நாள் கந்தசஷ்டி பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ரெண்டாம் நாள் முருகப்பெருமான எப்படி வழிபாடு பண்ணணும், வறுமை நீங்கி செல்வம் சேருவதற்கு என்ன திருப்புகழ் படிக்கணும், என்ன வழிபாடு செய்யணும், என்ன தானம் பண்ணணும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. மகா கந்தசஷ்டி விரதத்தை நீங்க தொடங்க ஆரம்பிச்சு இரண்டாவது நாள்ல இப்ப நம்ம இருக்கிறோம். நான் இரண்டாவது நாள் அப்படின்னு குறிப்பிடுறது நீங்க விரதம் இருக்கக்கூடிய இரண்டாவது நாளைக்கு உண்டான கணக்கு எடுத்துக்கணும். ஏன்னா சில பேரு பதிவை பார்க்குற அன்னைக்கு ரெண்டாம் நாள் அப்படின்னு நினைச்சுக்கிறீங்க, அது கிடையாது. என்னைக்கு நீங்க இரண்டாம் நாள் விரதத்தை இருக்கிறீங்களோ அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் நான் ரெண்டாம் நாள் பதிவுல முன்கூட்டியே உங்களுக்கு தர்றேன். அதனால ரெண்டாம் நாள் நாம விரதம் தொடங்கினதிலிருந்து காலையில மாலையில வழக்கம் போல நம்முடைய விரதத்தை வழிபாடுகளை நாம அப்படியே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கலாம். காலையில முருகப்பெருமானுக்கு எப்போதும் ஏற்றக்கூடிய ஷட்கோண தீபத்துல ரெண்டாம் நாள் ர அப்படிங்கிற எழுத்துல நம்ம தீபம் ஏத்தணும். ச ர அப்படின்னு ரெண்டு தீபமாக நாம ஏற்றணும். இப்படி ஷட்கோண தீபம் ஏற்றி புதுசா முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒன்று நெய்வேத்தியம் காலையிலையும் வைக்கணும், சாயந்தரமும் வைக்கணும். பல வகையான கலவை சாதங்கள் இருக்கு, அதுல ஏதாவது வைக்கலாம். பல வகையான பழங்கள் இருக்கு, அதுல ஏதாவது ஒரு பழம் வைக்கலாம். நீங்க பால் விரதம் தான் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் பால் வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அந்த பாலையே நீங்க பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். எப்படி உங்களுடைய விரதத்தை ஆரம்பிச்சீங்களோ அதையே அப்படியே தொடர்ந்து வாங்க. ரெண்டாம் நாள் தான் அப்படியே கொஞ்சம் விரதம் இருக்கிறவங்களுக்கு அப்படி ஒரு பட்டினியா விரதம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அப்படி ஒரு கடுமையான நாளாக தெரியும். ஏன்னா முதல் நாள் அந்த உத்வேகத்துல ஒன்றும் தெரியாது, அப்படியே ரெண்டாவது நாள் தான் கொஞ்சம் சோர்வடைவது போல தெரியும். ஆனா ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படிங்கிற நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. எப்பெல்லாம் நமக்கு மனசோர்வு உடல் சோர்வு அப்படிங்கிறது தோணுதோ அப்பெல்லாம் முருகனுடைய திருவுருவத்தை அப்படி கண்ணு முன்னாடி கொண்டு வந்து பாருங்க, எந்த சோர்வுமே இருக்காது, எல்லாமே பறந்து போயிடும். அதனால ரெண்டாம் நாள் விரதம் இருக்கக்கூடியவங்க காலை மாலை செய்யக்கூடிய வழிபாடுகளை பத்தி சொல்லிட்டேன். இன்றைக்கு சிறப்பாக நாம் செய்யக்கூடிய வழிபாடு என்ன அப்படின்னா வறுமை நீங்குவதற்கான வழிபாடு. இந்த வறுமையை பத்தி சொல்ற போது இதை ஒரு நோய், பிணி அப்படின்னு தான் எல்லாருமே குறிப்பிடுகிறார்கள். ஔவையார்கிட்ட கொடியது என்ன அப்படின்னு கேட்டப்ப முத முதல்ல ஔவையார் சொன்ன கொடியது எது தெரியுமா? வறுமை மிக மிக கொடியது அப்படின்னு சொன்னார். அதை விட கொடியதுன்னு இன்னொன்னு சொன்னார், இளமையில் வறுமை அப்படிங்கிற.
இந்த வறுமை என்பது வந்துருச்சுன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அத்தனை மகிழ்ச்சிகளும் சுத்தமா இல்லாம போயிடும். வறுமை என்பது வந்துவிட்டால் ஒரு மனித வாழ்க்கையில எந்த முன்னேற்றமும் இருக்காது. அப்ப வறுமை என்கின்ற இந்த நோய் எப்ப நம்மளை விட்டு நீங்கும் அப்படிங்கிறதுக்கு போராடுறதே பல பேருக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. என்னென்னமோ செய்யறோம்மா, என்னென்ன வழிபாடுகளோ செய்யறோம், ஆனா இந்த வறுமை எங்களை விட்டு நீங்கவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களா நீங்க இருந்தீங்கன்னா இந்த பதிகத்தையும் இந்த திருப்புகழையும் நான் சொல்ற இந்த எளிமையான வழிபாட்டையும் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா வறுமை என்கின்ற நோயிலிருந்து நாம விடுபடலாம். இப்போ இந்த வறுமை வருவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத முதல்ல கொஞ்சம் நாம சிந்தனை பண்ணிக்கலாம். ஒன்று, வினை பயன். ஜென்மாந்திரமா எத்தனையோ பிறவிகளாக நம்மை தொடர்ந்து வரக்கூடிய நல்வினை தீவினையில வறுமையில நாம உழலணும் அப்படிங்கிற ஒரு வினை பயன் இருக்கிறதுனால வறுமையை விட்டு வெளியவே வர முடியாது. சில பேரை பார்த்தீங்கன்னா உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஆனா வறுமை இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் என்ன? நான் உழைக்கிறேங்க, நான் கஷ்டப்படுறேங்க, நான் மாடா பாடுபடுறேன், ஆனாலும் எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னா அதற்கு காரணம் நம்முடைய வினை பயன்களே. அப்ப இந்த விரதம் இருக்கிறதுனாலையும் இந்த வழிபாடு செய்யறதுனாலையும் நம்பிக்கையோடு முருகப்பெருமானிடத்துல சரணாகதி அடைவதனாலேயும் நம்முடைய வினை பயனின் அளவு அப்படியே குறைந்து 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 கண்டிப்பாக நல்வினைகள் மேலோங்க ஆரம்பிக்கும். அப்ப இந்த வினை பயன் இப்படி குறைஞ்சிருச்சுன்னா, தீவினைகள் எல்லாம் இப்படி குறைஞ்சிருச்சுன்னா வறுமை அப்படிங்கிறது தாராளமா என்ன பண்ணும், நம்மை விட்டு நீங்க ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது, நான் உழைக்க தயாராகவே இல்லை, நான் கஷ்டப்படவே மாட்டேன், நான் இப்படியே சொகுசாதான் இருப்பேன், ஆனாலும் எனக்கு காசு வந்துகிட்டே இருக்கணும், நான் செல்வத்துல அப்படியே மிதந்து கொண்டே இருக்கணும், வறுமை எனக்கு இருக்கவே கூடாது அப்படின்னு நினைச்சா இந்த விரதம் இல்லை, எந்த விரதம் இருந்தாலும் என்ன வழிபாடு செஞ்சாலும் வறுமை அவரை விட்டு நீங்குமா அப்படின்னா நீங்கவே நீங்காத. ரொம்ப இயல்பா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு துன்பத்தில் இருந்து நாம் வெளியே வர வேண்டும் அப்படின்னு நினைச்சா அதிலிருந்து மீள வேண்டும், அதுக்கு என்னென்னலாம் நாம தப்பு பண்றோம், எந்த வழியிலெல்லாம் நம்ம போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவான பாதையை முதல்ல நாம தேர்வு பண்ணி அதுல பிரயாணம் பண்ணோம் அப்படின்னா தான் கடவுள் நமக்கு அங்கு இருந்து கை தூக்கி நம்மளை காப்பாத்துவார். நான் எந்திரிக்கவே மாட்டேன், நான் இதே இடத்துல விழுந்துதான் கிடப்பேன், எல்லாம் என்கிட்ட வந்து அப்படியே குமிஞ்சிரணும் அப்படின்னு நினைச்சா அதுக்கு வாய்ப்பு கிடையாது. இப்ப நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய இந்த வழிபாடு மிக மிக எளிமையான வழிபாடு தான். கந்தசஷ்டி விரதம் இருக்கிறீங்களா நீங்க? இல்ல விரதமே இல்லாம நீங்க முருகனை வழிபாடு பண்றீங்களா? எல்லா காலத்திலேயும் இந்த வழிபாட்டை செய்யலாம். அருணகிரிநாத சுவாமிகள் தலங்கள் தோறும் சென்று முருகப்பெருமானை பாடி பரவி வழிபட்டார். அவர் அவதரித்த திருத்தலமாகிய திருவண்ணாமலை திருத்தலத்துல இந்த அழகான திருப்புகழை நமக்காக பாடுறார். இந்த திருப்புகழ்ல வறுமை என்பது நீங்க வேண்டும், நம்மிடத்திலே செல்வம் அப்படிங்கிறது சேர வேண்டும் அப்படிங்கிறத அருணகிரிநாத சுவாமிகள் மிக அழுத்தம் திருத்தமாக முருகன் கிட்ட விண்ணப்பம் பண்றார். உண்ணாமுலை அம்பிகையோடு அண்ணாமலையாராக இறைவன் இணைந்து இருக்கக்கூடிய அழகான இந்த திருத்தலத்துல இப்படி அருணகிரிநாதர் இந்த திருப்புகழ ஆரம்பிக்கின்றார். சிவமாதுடனே அனுபோகமதாய் அப்படின்னு ஆரம்பிச்சு அதுல அழகா திருப்புகழ பாடிக்கிட்டே வர்றவரு இந்த வறுமை அப்படிங்கிறத எப்படி குறிப்பிடுறார் பாருங்க. கடையேன் மிடி தூள்பட நோய் விடவே கனல்மால் வரை சேர் பெருமாளே அப்படின்னு இந்த திருப்புகழை நிறைவு செய்கின்றார். கடையேன் அப்படின்னா நாயேன், அடியேன், எல்லாருமே இதை நிறைய பாடி இருக்கிறாங்க. மாணிக்க வாசகர்ல இருந்து அனைத்து அடியார்களும் இப்படிதான் சொல்லுவாங்க. அருணகிரி பெருமானும் சொல்றார், கடை நாயேனாக இருக்கின்ற எனக்கு ஏற்படுகின்ற மிடி அப்படின்னா வறுமை, இந்த மிடி அப்படிங்கிறது தூள்பட்டு போய்விட வேண்டும், என்னை விட்டு நீங்க வேண்டும், இந்த நோய் என்னிடத்தில் இருந்து விலக வேண்டும் அப்படிங்கிறத விண்ணப்பம் பண்றார். எங்க விண்ணப்பம் பண்றாரு? கனல் மால் வரை அப்படின்னு சொல்லக்கூடிய திருவண்ணாமலை. திருவண்ணாமலைக்கு கனல் மால் வரை அப்படின்ற ஒரு பேர் இருக்கு. இந்த அழகான திருவண்ணாமலையில எழுந்தருளி அருள் புரியக்கூடிய முருகப்பெருமானே அப்படின்னு முருகப்பெருமானிடத்துல விண்ணப்பம் செய்றார். திருவண்ணாமலை எப்படிப்பட்ட திருத்தலம்? அக்னி திருத்தலம். அக்னி திருத்தலத்துல அப்பா அக்னி பிழம்பாக இருக்கிறார். அப்போ பையன்கிட்ட வந்து சொல்றார், வறுமை என்கின்ற நோய் என்னை விட்டு நீங்கணும் அப்படின்னு சொல்றார் அருணகிரிநாதர். அப்போ முருகன் என்ன பண்ணுவாரு? வறுமையை எரிச்சு சாம்பலாக்கி விட்ட நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய தீவினைகள் அத்தனையும் மொத்தமாக எரித்து சாம்பலாக்கி நல்வினைகளை நமக்கு அதிகப்படுத்தி நமக்கு வறுமை என்பதே இல்லாது முருகப்பெருமான் நம்மை காப்பாற்றக்கூடிய ஒரு அழகான திருப்புகழ் தான் இந்த திருப்புகழ். அன்றாடம் படிக்கணும். எத்தனை நாள்மா படிக்கணும்? இன்னைக்கு ஒரு நாள் ரெண்டாம் நாள் மட்டும் படிச்சுட்டு அப்படியே விட்டுறலாமா? கிடையாது. வறுமை நீங்கிற வரைக்கும் படிக்கணும். காலையில சாயந்தரம், காலையில சாயந்தரம், காலையில சாயந்தரம்னு தினந்தோறும் படிங்க. ஒரு ஆண்டு நீங்க இதை இப்படி முயற்சி பண்ணி படிங்க. கண்டிப்பா அடுத்த கந்தசஷ்டி விரதத்தின் போது நீங்க என்ன நிலைமையில இருந்தீங்களோ அதிலிருந்து மேல உயர்ந்து கண்டிப்பா இருப்பீங்க அப்படிங்கிறது பலருக்கும் வாழ்க்கையில நிதர்சனமான உண்மை. இன்னும் எளிமையாக ஒரு 4 வரியில அருணகிரி பெருமான் நமக்கு பாடி அருளிய கந்தர் அனுபூதியில இருந்தும் நான் ஒரு பாட்டு உங்களுக்கு கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப அற்புதமான பாட்டு. அதாவது வறுமை வந்துட்டா ஒரு மனுஷங்கிட்ட இருந்து என்னெல்லாம் போயிடும் அப்படிங்கிறத அருணகிரி பெருமான் இந்த பாட்டுல எவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறாரு தெரியுமா? வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடியந்தமிழா அயில்வேல் அரசே மிடி என்றொரு பாவி வெளிப்படினே அப்படிங்கிறார். மிடிங்கிற வறுமைய பாவின்னு சொல்றார். இந்த வறுமை என்கின்ற பாவி வந்துட்டா அழகு போயிடுமா, நல்ல குணம் போயிடுமா, நல்ல மனம் போயிடுமா, பரம்பரையா பரம்பரையா காப்பாத்திட்டு வரக்கூடிய அனைத்து விஷயங்களும் மனுஷனுக்கு போயிடும், அழகும் போயிடும்னு சொல்றார் அருணகிரி பெருமான். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, வறுமை என்பதை நீக்குவதற்கு எத்தனை இடத்துல அருணகிரி பெருமான் நமக்கு வழி சொல்லியிருக்கிறார். இந்த திருப்புகழ் பாடலையும் அனுபூதி பாடலையும் முழுமையாக நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உங்களுக்கு கொடுக்கிறேன். அதை போய் பார்த்து தினம்தோறும் படிச்சு பலன் பெறலாம். இன்னொரு எளிமையான வழிபாடும் நான் உங்களுக்கு சொல்றேன். எப்பேற்பட்ட கர்ம வினைகளாக இருந்தாலும் அதை குறைப்பதற்கான ஒரே தானம் அன்னதானம் தான். நான் எப்போதும் சொல்றதுதான், அன்னதானத்தை போல நம்முடைய தீய வினைகளை நீக்குகிற தானம் வேற ஒண்ணுமே கிடையாது. அதனால கண்டிப்பா உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க. வறுமை நீங்கணும்னு நினைக்கிறவங்க அன்னதானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றீங்களேம்மா, எப்படிமா நியாயம், நாங்களே வறுமையில இருக்கிறோம், எப்படி இன்னொருத்தருக்கு போய் சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்க மனசுக்குள்ள நினைச்சீங்கன்னா நான் அதுக்கும் ஒரு எளிமையான வழி சொல்றேன். ஒரு மாசத்துக்கு ஒரு 3 கைப்பிடி அரிசி எடுத்து வச்சுக்கோங்க. 3 கைப்பிடி அரிசி தான். ஒரு மாசம் முழுக்க நீங்க அன்னதானம் பண்ணலாம். எப்படி 3 கைப்பிடி அரிசியில அன்னதானம் பண்றது? ஒரு நாள் கூட பண்ண முடியாதே. தாராளமா பண்ணலாம். 3 கைப்பிடி அரிசியை நல்லா மிக்சியில போட்டு திருகி அப்படியே கொர கொரன்னு கோலப்பொடி மாவு மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம கோயிலுக்கோ இல்ல பக்கத்துல பார்க்குக்கோ எங்கேயாவது மரத்தடியில எறும்பு புத்து இதெல்லாம் எங்கேயாவது பார்த்தோம்னா அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு போய் தினந்தோறும் தினம்தோறும் கொஞ்சம் அப்படி கையில எடுத்துட்டு போய் இப்படி கொஞ்சம் தூவி விட்டோம்னா அந்த அரிசிய பலாயிரம் எறும்புகள் சாப்பிடும். அப்போ ஒரு மாசம் நீங்க ஒரு 3 கைப்பிடி அரிசியில பல்லாயிரக்கணக்கான உயிர்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கீங்க. அதுவும் அன்னதானம் தான். ரொம்ப ரொம்ப வறுமையில இருக்கிறோம், ரொம்ப ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க இந்த முறையை கடைபிடிங்க. இல்ல கொஞ்சம் எங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குற அளவுக்கு வசதி இருக்கு அப்படின்னா வாரத்துல ஒரு நாளோ இல்ல மாசத்துல ஒரு 2 நாளோ நீங்க எப்போ உங்களுக்கு முடியுதோ அப்ப அன்னதானம் அப்படிங்கிறத மேற்கொள்ளுங்க. அதே மாதிரி முருகனுக்கு ஏற்றக்கூடிய இந்த ஷட்கோண தீபம் அப்படிங்கிறத தொடர்ந்து நீங்க ஏற்றலாம். இந்த சஷ்டி காலத்துல மட்டும் இல்ல, வறுமை நீங்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இப்போ ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விளக்கா அதிகரித்து கொண்டே போறோம்ல, அப்படி இல்லாம ஆறுலையுமே விளக்கு வச்சு ஷட்கோண தீபத்தை அன்றாடம் நீங்க ஏற்றி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னாலே இந்த வறுமை அப்படிங்கிறது நீங்கும். நீங்க வேணும்னா இன்னையில இருந்து ஒரு 48 நாளைக்கு இந்த ஷட்கோண தீபம் ஏற்றி முருகனை வழிபாடு பண்ணி இந்த திருப்புகழை படிச்சு இந்த அன்னதானத்தையும் பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பா தெரியும். இரண்டாம் நாள் கந்தசஷ்டி விரத பதிவுல வறுமை நீங்குவதற்கான தகவல் பத்தி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். நாளைய பதிவில் மூன்றாம் நாள் பதிவுல நினைத்த காரியம் நினைத்த வண்ணமே நடப்பதற்கு என்ன திருப்புகழ் படிக்கணும்? சில பேர் நான் இது நடக்கும்னு நினைச்சேங்க, ஆனா நடக்கலைங்க, இப்படி எனக்கு நினைச்சதே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு புலம்புறீங்களா? நாளைய பதிவு உங்களுக்கானதாகத்தான் இருக்கும். கண்டிப்பா மூன்றாம் நாள் பதிவை பாருங்க. நினைச்சது நினைச்ச வண்ணம் நடக்கிறதுக்கு என்ன பண்ணணும், என்ன வழிபாடு, திருப்புகழ் அப்படிங்கிற அனைத்து தகவலோடையும் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் கந்தசஷ்டியின் மூன்றாம் நாள் பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.